காவியா, என்ன பிரிக்கிறீங்க? கிப்ட் பிரிக்கிறீங்களா? யாரும்மா கொடுத்தா உனக்கு? உனக்கு கிப்ட் வந்திருக்கா? சித்தப்பா கொடுத்துருக்கா? பிரிங்க பார்ப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
பிடிக்கல, பிடிக்கல.
பிரிச்சிட்டியா?
பிடிக்கல.
ஆ, தூக்குங்க, என்ன இருக்கு? ஏய், முந்திரி இருக்கு. என்னதும்மா அது? முந்திரியா? வேற என்ன இருக்கு? எடுத்து பாரு. அது என்னது காமி?
முந்திரி கல்ல.
அது என்னதும்மா? தள்ளு. பாதாமு.
பாலு.
ஆ, பிஸ்தாவா அது? இது என்னதும்மா? முந்திரியா? ஆ, அடுத்து என்ன இருக்கு பாருங்க. அது என்னதும்மா?
திராட்சை.
திராட்சையா? ஆ.
சாப்பிடுவேன்.
சரி, சாப்பிட்லாண்ணே. இதில் என்னதும்மா இருக்கு? என்னதும்மா இருக்கு அதில்?
பிரிச்சுட்டோம்.
பிரிக்க முடியலையா? ஏய், இதில் என்ன இருக்கு?
முட்டாய்.
ஸ்வீட்டா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? ஐ, அழகா இருக்கே. ம், சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. சொல்லு பாய்.
பாய்.
சியோ. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சாப்பிடு பண்ணு.
சரி.